முகமாக முதலாவது திருத்தந்தையான புனித பேதுரு பற்றி தெரிந்து கொள்வோம்.
சீமோனாகிய நான் கலிலேயாவை சேர்ந்த ஒரு மீனவன். இயேசுவால் தெரிவு செய்யப்பட்ட 12 திருத்தூதருள் முதன்மையானவனும் முதலில் தெரிவு செய்யப்பட்டவனும் நானாவேன். இயேசுவோடு பிலிப்பு செசரியா பகுதிக்கு பயணித்த போது இயேசு, நான் யாரென நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு நான், நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தேன். அதற்கு இயேசு, யோனாவின் மகன் சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ மன்னிப்பவை விண்ணுலகிலும் மன்னிக்கப்படும். மண்ணுலகில் நீ தடை செய்பவை விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார். அதன் அடிப்படையில் கத்தோலிக்க திருச்சபையானது திருத்தூதர் பேதுருவாகிய என்னை முதலாவது திருத்தந்தையாக அறிக்கையிடுகிறது. கிபி 30ஆம் ஆண்டுகளில், அதாவது நீரோ என்ற இரத்த வெறி பிடித்த மன்னனின் ஆட்சி காலத்தில் மிகுந்த சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டு சிலுவை சாவுக்கு சிபாரிசு பெற்றேன். ஆனால் இயேசுவை போல் சிலுவை சாவை ஏற்க எனக்கு தகுதியில்லை என்பதை உணர்ந்து என்னை தலைகீழாக சிலுவையில் அறையும்படி வேண்டிக் கொண்டேன். அதற்கிணங்க கிபி 64ஆம் ஆண்டு தலைகீழாக சிலுவையில் அறையுண்டு இறந்தேன்.
திருத்தந்தை தேர்வு எப்படி நடக்கும்? பதவியில் இருக்கும் திருத்தந்தை இறந்துவிட்டாலோ அல்லது பதவியை ராஜினாமா செய்துவிட்டாலோ அடுத்த திருத்தந்தைக்கான தேர்வு நடைபெறும். திருத்தந்தையை தேர்வு செய்வதில் முக்கிய பங்காற்றுபவர்கள் கர்தினால்கள். யார் இந்த கர்தினால்கள்? கத்தோலிக்க திருச்சபையின் மிகவும் உயர்ந்த பதவிகளில் ஒன்று கர்தினால். போப் தேர்தல் எப்படி நடக்கும்? 80 வயதுக்குள் இருக்கும் கர்தினால்கள் மட்டுமே வாக்களிக்க தகுதியுடையவர்கள். அவர்கள் அனைவரும் ரோமில் உள்ள சிஸ்டர் சிற்றாலயத்தில் ஒன்று சேர்க்கப்பட்டு 2 திருவுரைகள் கேட்பார்கள். தேர்தலுக்கான நாள் குறிக்கப்பட்டதும் கர்தினால் வாக்காளர்கள் அனைவரும் புனித பேதுரு பேராலயத்தில் கூடி திருப்பலி நிறைவேற்றி.
பின் புனித பவுல் சிற்றாலயத்திலிருந்து சிஸ்டைன் சிற்றாலயம் நோக்கி பவனியாக தூய ஆவியே எழுந்தருளி வாரும் எனும் இறைமொழியை பாடலாக பாடிச் செல்வார்கள். பின்னர் கர்தினால் வாக்காளர்கள் உறுதிமொழி அளிக்கும் சடங்கு நிகழும். எல்லா கர்தினால் வாக்காளர்களும் உறுதிமொழி அளித்ததும் திருத்தந்தை சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நுழைவாயிலின் அருகே நின்று கொண்டு அனைவரும் வெளியேறுக என்று உரத்த குரலில் கட்டளையிடுவார். உடனே கர்தினால் வாக்காளர்கள் மற்றும் வாக்கெடுப்பில் உதவி செய்ய நியமிக்கப்பட்ட ஒரு சிலர் தவிர மற்றனைவரும் வெளியேறுவர். அதனைத் தொடர்ந்து வழிபாட்டுத் தலைவர் சிற்றாலயத்தின் கதவை இழுத்து மூடுவார். தொடர்ந்து.
வாக்களிக்கும் நிகழ்வானது தேவாலயத்தின் மையப்பீடத்தில் வாக்கு கிண்ணம் இருக்கும். பீடத்தின் பின்னணியில் மைக்கேலாஞ்சலோவின் புகழ்மிக்க இறுதி தீர்ப்பு என்னும் சுவரோவியம் உள்ளது. நீதி தீர்ப்பின் முன்னிலையில் தமது மனசாட்சிக்கு ஏற்ப ஒவ்வொரு கர்தினாலும் தம் வாக்குச்சீட்டை நான்காக மடித்து வாக்குச்சீட்டு கிண்ணத்தின் உள்ளே விழுமாறு வாக்களிப்பார்கள். அதன் அடிப்படையில் தேர்வு நடைபெறும். ஒவ்வொரு வாக்குச்சீட்டு வாசிக்கப்பட்டதும் நூல் கோர்க்கப்பட்ட ஓர் ஊசியால் அந்த சீட்டில் ஒரு துளையிட்டு நூலில் ஒவ்வொன்றாக கோர்ப்பார்கள். பின் எல்லா சீட்டுக்களையும் அந்த நூலால் சுற்றி ஒரு கட்டாக கட்டுவார்கள். பாப்பரசர் தேர்விற்கு வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளும் கர்தினால்மார்கள் அளிக்கும் வாக்குகளின் எண்ணிக்கையில் 2/3 வாக்குகள் தேவைப்படுகின்றன. காலையில் ஓர் அமர்வும் பிற்பகலில் ஓர் அமர்வுமாக இருமுறை வாக்கெடுப்பு நிகழும். இந்த தேர்வின் முடிவில் போப் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்றால் சிஸ்டின் சிற்றாலயத்தில் ஏற்கனவே தயாரித்து வைக்கப்பட்டுள்ள இரு அடுப்புகளில் ஒன்றில் இட்டு எரிக்கப்படும். அப்போது கர்தினால்மார் குறிப்புகள் எடுத்த தாள்களும் கூடவே இட்டு எரிக்கப்படும். கரும்புகை உண்டாக்குவதற்காக நனைந்த வைக்கோல் மற்றும் வேதிப்பொருள்களை சேர்ப்பதும் உண்டு. கரும்புகையானது சிற்றாலயத்தின் வெளிக்கூரையில் அமைக்கப்பட்டுள்ள புகைக்கூண்டு வழியாக கருப்பு நிற புகை வெளியேற்றப்படும். போப் தேர்வு செய்யப்பட்டால் வெள்ளை நிற புகை வெளியேறும் வகையில் வேதிப்பொருட்களை சேர்த்து எரிப்பார்கள். இதற்கு பிறகு இந்த தேர்தல் முறையில் ஒரு திருத்தந்தை தேர்வு செய்யப்பட்டால் அவர் முதலில் அந்த பதவியை ஏற்றுக்கொள்வார். அவருக்கென ஒரு பெயரை மாற்றிக்கொண்டு அதையே தன் பெயராக அறிவிப்பார்.
ஆமாம், அந்த வகையில் முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் இறந்ததைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் திகதி நடைபெற்ற மாநாட்டில் ராபர்ட் ப்ரீவோஸ்ட் எனும் இயற்பெயரை கொண்ட நான் 14ஆம் லியோ என்ற பெயருடன் திரு அவையின் 267வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நான் அமெரிக்காவின் இலியானோ சிகாகோவில் பிறந்த பேரு குடிமகன் ஆவேன். நானே அமெரிக்காவின் முதலாவது திருத்தந்தையும் ஆவேன். நான் 1982ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் திகதி ஆயர் சான் சலோவால் அகுஸ்டின் சபை குருவாகவும், 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் திகதி ஆயர் ஜேம்ஸ் கிரீனால் ஆயராகவும், முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸால் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் திகதி கார்டினலாகவும் உயர்த்தப்பட்டேன். 2023 தொடக்கம் 2025 வரையான காலப்பகுதியில் நான் உதவி கார்டினலாகவும் 2025ஆம் ஆண்டு கார்டினலாகவும் உயர்த்தப்பட்டேன். நான் பங்கு குருவாகவும் மறைமாவட்ட அலுவலராகவும் குருமட ஆசிரியராகவும் மறைமாவட்ட நிர்வாகியாகவும் பணியாற்றியுள்ளேன். ஆயர்களுக்கான திருப்பீட பேராயத்தின் தலைவராகவும் லத்தீன் அமெரிக்காவின் திருப்பீட குழுவின் தலைவராகவும் பணியாற்றி வருகிறேன். ஒரே கிறிஸ்துவில் நாம் ஒன்று என்ற குறிக்கோளுரை மூலம் நம்முடைய திரு அவையின் தலைமைப்படத்தை ஏற்றுள்ளேன். நன்றி.